ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு எனக்கு வந்து ரொம்ப நாளாக தேவைப்பட்ட ஒரு பொருள் தான் வாங்கியிருக்கேன். அது என்னன்னா பிரிண்டர். அது எதுக்காக இப்போ வாங்கியிருக்கேன்னா வந்து நான் கேக் கேக் பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம்ல. ஸோ அதுக்காக வந்து நான் எடிபிள் ஸ்டிக்கர்ல நிறைய கேக் மாடல் கேட்குறாங்க. அது வந்து ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போயிட்டு வந்துட்டு போய் கடைகளை பிரிண்டர் கடையில் எடுக்கும்போது நமக்கு ஏற்ற மாதிரி தெளிவாக நம்மளுக்கு எடுத்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால வந்து நம்மளுக்கே பிரிண்டர் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எப்படி வேணுமோ என்ன மாடல் வேணுமோ அதே மாதிரி நம்ம பிரிண்ட் போட்டுக்கலாம் தான் நான் இப்போ வந்து பிரிண்டர் வாங்கிக்கிறேன். அது என்ன பிரிண்டர், என்ன மாடல், அதில் எப்படிலாம் வந்து நம்ம செட் பண்ணுவோம், அந்த இங்க் எல்லாமேட்டு பார்க்கலாம் வாங்க. இது இந்த பிரிண்டர் தான் வாங்கியிருக்கேன். இது வந்து ஹெச்பி. இப்போ வந்து நம்மளுக்கு மேலே வந்து ஒரு குட்டியாக ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. பேக்கிங் எல்லாமே ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த பாக்ஸ்லேயே வந்து நம்மளுக்கு வந்து இதுல இந்த இங்க்ல வந்து எவ்வளோ பிரிண்ட் பண்ணலாம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒயர்லெஸ், நம்ம வந்து ஃபோனில் கூட ஒயர்லெஸ்ல கன் வைஃபைல கனெக்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த குட்டி பாக்ஸ்ல என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா இங்க் பாட்டில்லாம் கொடுத்துருக்காங்க, ரெண்டு பிளாக் கலர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஒய் எம் சின்னு கொடு மூணு கலர் இங்க் பாட்டில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து நம்ம ஒரு யூஎஸ்பி கேபிளும் நெக்ஸ்ட் வந்து நம்ம ஒய் பிரிண்டர்ல கனெக்ட் பண்ண ஒரு கேபிளும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஹெட் கொடுத்துருக்காங்க பிளாக், அப்புறம் வந்து ஒரு கலர் ஹெட் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் இதெல்லாம் இருக்கிறது. அப்புறம் வந்து இதுல ஒரு மேனுவல் புக் இது மாதிரி பேப்பர் மாதிரி கொடுத்துருக்காங்க. மேனுவல் புக் கொடுத்துருக்காங்க. இதுலயே வந்து நம்மளுக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த பிக்சர் பார்த்து நம்ம எங்கெங்க எது எது ஃபிட் பண்ணணும்னு அழகாக ஃபிட் பண்ணிக்கலாம். அப்புறம் வாரண்டி கார்டு, இது வந்து two years warranty, one year warranty extend பண்ணிக்கலாம் இன்னொரு ஒன் இயர் வாரண்டியை. ஃபர்ஸ்ட் இந்த வெளியே இருக்கிற ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே பிரிச்சிடலாம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் உள்ள என்ன இருக்குன்னு. உள்ள வந்து ஒரு கார்பன் ஷீட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த ஸ்டிக்கர் வந்து ரிமூவ் பண்ணிட்டு நம்ம வெளியே எடுத்தோம்னா அழகாக அது வந்துடும். நெக்ஸ்ட் இங்க வந்து இங்க் ஃபில் பண்றதுக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பிளாக் ஜேசிஎம்ஒய் கொடுத்துருக்காங்க. பிளாக் ஃபர்ஸ்டா இருக்கிறது பிளாக். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இங்க்லாம் ஃபில் பண்றதுக்கு முன்னாடி வந்து நம்ம பவர் கொடுத்துக்கணும். அதுக்கு வந்து நம்ம கேபிள் அட்டாச் பண்ணிடலாம். கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து யூஎஸ்பி கேபிள் போடுறதுக்கு, இன்னொன்று வந்து பவர் கொடுக்கறதுக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த கீழே இருக்கிறது தான் நம்மளுக்கு வந்து பவர் பாயிண்ட். வந்து நம்ம கீழே சாய்ச்சா எதை ஆன் பண்ணாலுமே இங்க் வந்து கீழே லீக் ஆகாது. இது எப்படி ஓப்பன் பண்ணணும்னா இது மாதிரி மேலே தூக்கணுமா இதாயிரும். இப்போ வந்து இதில் நம்ம லைட்டாக இது பண்ணமாவே இங்க் வந்து ஃபுல்லாக ஆரம்பிச்சிடும். இந்த பாட்டில் வந்து ஃபுல்லாகணும், அது வரைக்கும் நம்ம வந்து இதே மாதிரி வச்சிருக்கலாம். இப்போ பாருங்க, இங்க் வந்து இந்த பாட்டில் வந்து ஃபுல் ஆயிடுச்சு. இப்போ வந்து இது ரிமூவ் பண்ணிக்கலாம். நம்ம இப்படி வெளியே எடுத்துட்டு இப்படி கமுத்துனாலும் நம்மளுக்கு வந்து லீக் ஆகாது. அந்த அளவு ப்ராப்பராக வந்து நம்மளுக்கு ஃபிட்டிங் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் பிளாக்ல மட்டும் இன்னொரு கால் பாட்டில் அளவு நம்மளுக்கு ரிமெம்பர் இருக்கு. இது வந்து இது தீர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வந்து இதை இங்க் ஃபில் ஆனோடனே இதை திரும்ப கீழே க்ளோஸ் பண்ணிடுங்க. நம்மளுக்கு சீன் போட்டிருக்கு. இங்கே பாருங்க, இங்கே வந்து சீன் இருக்கும். ஸோ அந்த கலர் கரெக்டாக இந்த லெட்டருக்கு நேராக தான் அந்த கலர் ஊற்றணும். அதை இதை கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. வந்து ஃபுல் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை பாட்டில் எடுத்து தரலாம். இல்லை பாருங்க, இது வந்து கரெக்டாக ஒன் பாட்டில் வந்து இது ஃபுல்லாக ஃபில் ஆகுது. பட் பிளாக் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து எம் இப்போ வந்து இது ஃபில் ஆயிடுச்சு, இதை எடுத்துடலாம். இதுவும் கரெக்டாக ஒன் பாட்டில் கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இங்கே என்ன இருக்குது, டூ ஒய் ஒய்ங்கிறது இது வந்து ஃபிஃப்டி எம்எல். பட் பிளாக்ல நம்மளுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா one five one thirty five M L கொடுத்துருக்காங்க. அதனால இதில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்குது. இப்போ வந்து நம்ம இங்க் எல்லாமே நாலுமே ஃபில் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் வந்து அது ரன் ஆகும். இப்போ வந்து நம்மளுக்கு ஃபிஃப்டீன் செகண்ட் ஆச்சு இங்க் வந்து. இப்போ வந்து உள்ள வந்து நம்மளுக்கு இது மாதிரி ஒரு லேபிள் இருக்கும். இந்த லேபிள் ரிமூவ் பண்ணாமல் இது செட்டோடு நம்மளுக்கு வெளியே வந்துடும். நம்மளுக்கு ஹெட் ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பிளாக் கொடுத்துருக்காங்க, இன்னொன்று வந்து கலர் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒவ்வொன்றா நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து ஒரு ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம பிளாக் போட்டாச்சு. இப்போ வந்து கலர் பிரிண்ட் போட்டுடலாம். கலர் ஹெட்டு இதில் வந்து ஃபஸ்ட்டு இந்த புல் இந்த ஆரஞ்சு கலரில் இருக்குல்ல, இதை ரிமூவ் பண்ணிடணும். அப்புறம் வந்து கீழே வந்து ஒரு ஸ்டிக்கர் இருக்கும், ஸோ அதையும் ரிமூவ் பண்ணிடலாம். கீழே வந்துட்டு நம்மளுக்கு கலர் கொடுத்துருப்பாங்க, பிளாக் கலருங்கிற மாதிரி. ஸோ அதை அப்படியே இன்செர்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த ப்ளூ கலரை வந்து கீழே இறக்கிக்கலாம். வந்து நம்ம பேப்பர் வச்சு பார்க்கலாம். இதுக்கு வந்து பின்னாடி இது மாதிரி ஒரு டோர் மாதிரி இருக்கும். ஸோ இது லைட்டாக மேலே தூக்கி இப்படி இழுத்தோம்னா இப்படி வெளியே வந்துடும். இப்போ வந்து இங்கே வந்து ஒரு ப்ளூ கலர் லாக் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து இப்போ நம்ம ஏ ஃபோர் ஷீட் வைக்கிறதா மாதிரி ஏ ஃபோர் ஷீட் வச்சுட்டு இப்போ வந்து இது ஏ ஃபோர் ஷீட் எந்த அளவு இருக்கோ அந்த அளவு லாக் பண்ணிக்கலாம் டைட்டாக. வந்து நம்மளுக்கு வந்து ட்ரையல் பிரிண்ட் ஒன்று வந்துருக்கு. அது பாருங்க எந்த அளவு நல்லா கிளியராக வந்துருக்கு எல்லா கலர்ஸுமே. இப்போ வந்து நம்மளுக்கு இப்போ இப்போ இந்த டிஸ்பிளேல வந்து நம்மளுக்கு ஸ்கேன் பண்ண சொல்லியிருக்கு. ஸோ அதுக்காக இப்போ நம்ம இந்த பேப்பரையும் ஸ்கேன் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து மேலே ஃபஸ்ட்டு ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த காப்பியுமே நம்ம வந்து பிளாக் அண்ட் ஒயிட்ல வந்து ஒரு காப்பி எடுக்கலாம். கரெக்டாக நம்ம மார்க் இருக்கிற இடத்துல வச்சு இது வந்து நம்மளுக்கு வந்து பிளாக் அண்ட் ஒயிட் சிம்பிள் இருக்கும். ஸோ இதில் இருக்க மாதிரியே எவ்வளோ நீட்டாக கலர் அதே மாதிரி வந்துருக்கு. நம்ம ஃபோனில் ஒய்ஃபை கனெக்ட் பண்ணுறதுக்காக ஹெச்பி ஹெச்பி ஸ்மார்ட் அப்படிங்கிற ஆப் வந்து டவுன்லோட் பண்ணோம். இப்போ வந்து பிரிண்டர் ஒய்ஃபை வந்து ஃபோனில் வந்து கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து எங்கள் பாப்பா ஃபோட்டோ வந்து ஒன்று கலர் பிரிண்ட் போடுறோம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம். கலர் பிரிண்ட் ஒன்று போட்டுருந்தோம், எவ்வளோ கிளியராக நல்லா வந்திருக்கு ஏ ஃபோர் ஷீட்லேயே. வந்து நம்ம வந்து ஐடி ஐடென்டி கார்டு தனியாக கொடுத்துருக்காங்க. இதோட ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, இது எல்லாமே பேக் அண்ட் ஃப்ரண்ட் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்துட்டு இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இதை வந்து நம்ம என்னென்ன இதில் வந்து ஆப்ரேட்டிங் சிஸ்டம்லாம் இருக்குன்னு நம்ம பார்த்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து எதெல்லாம் கனெக்ட் பண்ணலாம்னு தெரியல. பிசியில் பண்ணலாமா லேப்டாப்பில் பண்ணலாமான்னு நானும் ஹஸ்பண்டும் டிஸ்கஸிங் போயிட்டு இருந்துச்சு. பட் வந்து ஹஸ்பண்ட் வந்து லேப்டாப் வாங்கிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து என்ன பிராண்ட் வாங்கி தராங்கன்னு தெரியல, என்ன கம்பெனி லேப்டாப் வாங்குறாங்கன்னு தெரியல. சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க. எப்படியாலும் பெஸ்ட்டாக தான் வாங்கி தருவாங்கன்னு நினைக்கிறேன். அதோட ரிவ்யூவும் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வந்து வரும். இதோட ரேட் வந்து ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இப்போ வந்து இதில் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து நிறையா ஆஃபர்ஸ், ரிபப்ளிக் டேக்லாம் நிறையா ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. அதில் செக் பண்ணி உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்கள் வாங்கிக்கோங்க. இதோட லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணா போய் செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.